சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் சளி பிடிச்சிருக்கு அப்படின்றதால அவங்க ஆவி பிடிச்சிட்ருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு இப்போது தனியாக ரூம் இல்லாததால் இப்போ ஹாலில் உட்காந்து தான் ரெண்டு பேரும் போர்வை போத்திக்கிட்டு ஆவி பிடிச்சிட்ருக்காங்க. இதை பார்த்த விஜயா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வழக்கம் போல் முத்து மீனாவை வாய்க்கு வந்த மாதிரி ரொம்பவே தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கே செம்ம கடுப்பாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ மீனா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் வந்து ஆவி பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க எழுந்துட்டாங்க. முத்துவும் மீனாவை சமாதானப்படுத்துகிறாரு. அப்போது ரூம்லேருந்து வெளியே வந்த அந்த முட்டாள் மனோஜ் கீழே என்ன இருக்குது அப்படின்றத பார்க்காமலே அந்த வெந்நீரை தட்டி விட்டு அதில் வந்து விழுந்துடுறான். இது பார்த்த விஜயாவும் ரோஹிணியும் எதுக்காக மனோஜ் மேலே நீ வெந்நீரை ஊற்றுனீங்க அப்படின்ற மாதிரி முட்டாள்தனமாக கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு முத்துவும் நாங்கள் ஏன் ஊற்ற போகிறோம், கீழே இருக்கிற வெந்நீரை பார்க்காம அவனாக வந்து விழுந்தா நாங்கள் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே இந்த ரோகிணியும் ஏன் இங்கே வச்சு தான் நீங்கள் ஆவிலாம் பிடிக்கணுமா அப்படின்னு கேட்க, முத்து எங்களுக்கு என்ன தனியாக ரூமாக இருக்குது, ஆளுக்கு ஒவ்வொரு ரூமாக எடுத்துக்கிட்டு எங்களை ஒரு வாரமாக இருக்க வச்சிட்டிங்க, ஆவி பிடிக்கிறதாலும் சரி பேசுறதாலும் சரி எதாக இருந்தாலும் இங்கே வச்சு தான் நாங்கள் பண்ணுற மாதிரி எங்களுடைய நிலமை இருக்குது, இதை பற்றி தான் யாரும் கவலைப்படலையே, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுன நிலமையில ஸ்ருதியும் ஆமாம் இவ சொல்கிறது தான் சரி அப்படின்ற மாதிரி இப்போ முத்து மீனாவுக்கு ஆதரவாக வழக்கம் போல் பேச வந்துடுறாங்க. உடனே இந்த விஜயா பார்த்தீங்கன்னா, ரூம் இல்லைன்னா என்ன, நீங்கள் தான் வாயாலேயே மாடி ரூம் கட்டி வச்சுருக்கீங்கல்ல, அங்கே போய் இருக்க வேண்டியது தானே அப்படின்னு கொஞ்சம் அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் மீனா தான். ஸோ ஆரம்பத்துலேயே அவங்க பேசும்பொழுது கொஞ்சம் தட்டி வச்சுருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த ரோகிணியும் விஜயாவும் இந்த அளவுக்கு ஓவராக வந்து ஆடி இருக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் மீனா பொறுத்து போகிறதுனால தான் இன்றைக்கி இந்த விஜயா வந்து இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்கு அப்படின்றது தான் உண்மை. இதுக்கெல்லாம் ஒரே வழி மீனா முத்துவும் சம்பாதிச்சு அந்த பணத்தில் மாடியில் ரூம் கட்டினா மட்டும்தான் விஜயாவோட ஆணவத்துக்கு கொஞ்சமாச்சும் ஒரு முட்டுக்கட்டை வந்து போட முடியும் அப்படின்றது தான் நம்மளோட ஒரு கருத்தாக இருக்குது. வியூவர்ஸோட கருத்தும் அதுதான். அதுக்கப்புறமா மனோஜுக்கு வந்து சந்தோஷி சார் வந்து கால் பண்ணுறாரு. ஸோ ஒரு பிஸ்னஸ் விஷயமா மலேசியா இருக்கிறதாவும் அங்கே இருக்கிற கொஞ்சம் ஹெல்ப் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இப்போது ரோகிணி அப்பாவோட ஃபோன் நம்பரை கேட்குறாரு. உடனே மனோஜ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ரோகிணி அப்பா வந்து இறந்துட்டாரு அப்படின்றத சொல்லாமல் அவர் வந்து வேறு நாட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணுறான். ஆனாலும் சந்தோஷி வந்து விடாமல் அது போனால் பரவாயில்ல, என் நம்பர் மட்டும் வாங்கி கொடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே மனோஜும் சரி ஓகே நான் ரோகிணிகிட்ட கேட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிற நிலமையில ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ மலேசியா மாமாவோட ஃபோன் நம்பரை கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ண சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இப்போ மனோஜ் வந்து ஒரு பிளான் பண்ணுறான். ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஸோ மனோஜ் என்ன கணக்கு பண்ணுறான் அப்படின்னா, இது மூலமாக நமக்கு இருக்கிற பிரச்சனையும் சரி பண்ணலாம் அப்படின்னு மனோஜ் கணக்கு பண்ணுறான். ஆனால் ரோகிணி ஏற்கனவே அந்த ஆள் நடிக்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு கடைசின்னு சொல்லிட்டு போயிருக்கா. திரும்பவும் நடிக்க கூப்பிட்டா அவன் என்ன சொல்ல போகிறானோ தெரியாமல் அவங்க ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த கசப்பக்கடை மணிக்கு முடிவு கட்ட பதமாக சீக்கிரமாகவே ஒரு வழி பிறக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அது எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ இது மூலமாக ரோகிணி வந்து மலேசியா ட்ராமாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒவ்வொரு வாட்டியுமே இந்த ரோகிணி வந்து மாற்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் கொண்டு போனாலும் கடைசியில் ஏமாறுறது என்னவோ நம்ம மட்டும்தான். ஏன்னா கடைசியில் வந்து ஒன்று முத்து பக்கம் விஷயத்தை கொண்டு போயிடுவாங்க, இல்லை ஏதோ ஒரு புது பிரச்சனையை கொண்டு வந்து இந்த ரோகிணியை வந்து தப்பிக்க வைக்கிற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா டிராஃபிக் போலீஸ் அருண் வந்து ஹெல்மெட் போடாமல் ஃபோன் பேசிக்கிட்டு பைக்கில் வந்து போனதையும் நோ பார்க்கிங்கில் வண்டி வந்து பார்க் பண்ணதையும் இப்போ முத்து வந்து வீடியோவை எடுத்து நெட்டில் வந்து போட்டு விட்டுறாரு. இது பார்த்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுறாங்க, முத்து அந்த அந்த அருணை வந்து மூணு நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இதை கேள்விப்பட்டதுமே அந்த டிராஃபிக் போலீஸ் அருண் என்னோடய கெரியர்லேயே இது ஒரு முதல் பிளாக் மார்க் வந்து வந்துடுச்சு, இதுக்கு காரணம் யார் அப்படின்னு எனக்கு தெரியும், அவன் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகிட்ருக்காரு. ஆனால் இந்த அருண் தான் மீனோட தங்கச்சி சீதாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு அப்படின்றது, நமக்கு சகலையாக போகிறாரு அப்படின்றது முத்துவுக்கு தெரியல. ஸோ இப்போ முத்துவும் அருணும் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சண்டை போட்டுக்க போகிறாங்க. இப்போ என்னோடய கேள்வி என்ன அப்படின்னா, சீதாவை கல்யாணம் பண்ண போகிறது யார்? முத்துவோட ஃப்ரெண்டு ஒரு ஒருத்தர் புதுசாக காமிச்சாங்க இல்லையா, அவரா இல்லை இந்த அருணா அப்படின்றது தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சீரியலோட மைய கருவே இந்த ரோகிணி வச்சு தான் ஓடிட்டுருக்கு. ஸோ ரோகிணி எப்போது எப்படி வந்து மாட்டுவாங்க அப்படின்றது தான். கடந்த எபிசோட்ஸில் கடந்த வாரங்களில் கூட பார்த்தோம் அப்படின்னா முத்துவோட ஃபோன் மூலமாக மாட்டுவாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அப்புறம் சத்யாவால் சாரி சிட்டியால் சத்யாவுக்கு வந்து பிரச்சனை வரப்போகுது, ஒரு பெரிய விஷயத்தில் மாட்டி மாட்டிக்க போகிறான் அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ சொன்னாங்க. பட் இப்போ வரைக்கும் அது எல்லாமே அப்படி பாதிப்பாக நின்றுருக்கே தவிர என்ன அப்படின்றது ஒரு புரியா புதிராக தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. எந்த ஒரு கதையும் வந்து முழுசாக கொண்டு போகாத மாதிரி தான் நமக்கு தோணுது. என்ன தான் டிஆர்பியில் வந்து இது முதல்ல இருந்தாலும் போர் அடிக்க போர் அடிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ முத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா கிறிஷ் வந்து எங்கே இருக்கார் அப்படின்றதும் அவர் இங்கே தான் படிக்கிறாருன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஸோ இது மூலமாக இந்த ரோகிணி மாட்டுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் அதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ரோகிணி இதையும் சமாளிக்க தான் போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஜயா வேறு இப்போது இந்த சிந்தாமணி பேச்சை கேட்டுட்டு மீனோட தொழிலை நான் காலி பண்ணி காட்டுறன்ற மாதிரி சவால்லாம் போட்டிருக்காங்க. இதுக்கிடையில் இப்போ பார்த்தீங்க இந்த நம்ம மீனாவும் பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் படித்த பட்டம் வர மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க. அது சீரியல்லையா இல்லை நிஜமாக பட்டம் வாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்க போதும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் வரைய இருக்குது. பார்க்கலாமே என்னைக்கு தான் இந்த ரோகிணி மாற்றுறாங்க, என்ன தான் ஆக போகுது அப்படின்றத. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.